வணக்கம் நண்பர்களே, ஆஸ்ட்ரோ ஆதிரன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்று மகிழ்வதில் நான் ராஜேஷ் தியாகராஜன். இன்றைக்கி நம்ம பதிவில் கன்னியா ராசிக்காரர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசி அதிபதி புதன் உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துல குருவோட சேர்ந்து பயணிக்கிறார். ஸோ இது ஒரு நிச்சயமாக ஒரு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பொதுவாகவே இந்த கன்னியா ராசிக்காரர்கள் அப்படின்னாலே உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு எந்நேரமும் உழைப்புலேயே சின்சியரான ஒரு உழைப்பாளிகள் அப்படின்னா இந்த கன்னியா ராசிக்காரர்கள் தான். அப்படி இருக்கப்போ இந்த உங்கள் ராசி அதிபதியே உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய காரணத்தினால தொழிலில் உங்களுடைய தனித்திறமை அப்படின்றது இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கும், மெருகூட்டப்படும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ உங்களுடைய திறமையை முழுசாக வெளிப்படுத்துவீங்க அப்படின்னே சொல்லலாம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு புதுசாக இடம் மாற்றி வைக்கிறேன், கடையை ஒரு தொழிலை ஆல்ட்ரேஷன் பண்ணோம், ஒரு கடையை விரிவாக்கம் பண்ணுறேன், தொழிலை விரிவாக்கம் பண்ணுறேன் அப்படின்றது சரி, ஒரு புதுசாக வேலை தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கும் சரி, இந்த மாதம் தொழில் ரீதியாக உங்களுடைய எந்த ஒரு முடிவுகளுக்கும் சரி நிச்சயமாக ஒரு வெற்றி அப்படின்றது சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ராசிக்கு தனஸ்தான அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துல போய் மறைஞ்சிருந்தாரு அப்படின்னாலும் அதே நேரத்தில் உங்கள் தனஸ்தானத்தை பார்க்குறாரு. ஸோ மறைமுகமான முறையில் இல்லை வெளிநாடு போய் வருமானம் பார்க்கணும், வெளியிடங்களில் போய் வருமானம் பார்க்கணுன்ற எதிர்பார்ப்பில் இருக்கவங்களுக்கும் சரி, ஸோ வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகளும் இந்த மாதத்தில் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் நீங்கள் ஒரு வேலைக்காரர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருந்தாலும் அது ராகுவோட சேர்ந்து பயணிக்கிறாரு அப்படின்றனால கூட வேலை செய்கிறவங்களோட ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கூட வேலை செய்கிறவங்க உங்களுக்கு பிரச்சனைக்குரிய நபர்களாக மாறலாம். ஸோ கூட வேலை செய்கிறவங்களோட கொஞ்சம் ஒரு கவனமாக இருங்க. அதே நேரத்தில் நீங்கள் ஒரு முதலாளியாக இருக்கீங்க, ஒரு ஓனராக இருக்கீங்க அப்படின்றப்போ வேலை பார்க்குறவங்களால ஏதாச்சும் உங்களுடைய தொழிலாளிகளால் ஏதாச்சும் பிரச்சனைகளுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரச்சனைக்குரிய நபர்கள் உங்களுக்கு தொழிலாளியாக அமையறதுக்கு இந்த மாதத்தில் புதுசாக யாரும் வேலைக்கு வர்றாங்க அப்படின்னா பிரச்சனைக்குரிய நபர்கள் உங்களுக்கு தொழிலாளியாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் ஒரு முதலாளியாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஒர்க்கராக இருந்தீங்கனாலும் சரி, கூட வேலை பார்க்குறவங்கள்ட்டையும் சரி கொஞ்சம் விலகி இருங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, உங்களுக்கு 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதும் சரி, 12ஆம் இடத்துக்கு செவ்வாய் 9ஆம் தேதி ஜூன் 9ஆம் தேதி வர்றாரு. ஸோ அப்போ திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் ஒரு சின்ன சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி குழந்தைகள்கிட்டையும் கொஞ்சம் ஒரு கவனம் எடுத்துக்க மாட்டீங்க. வேலை வேலை வேலைன்னு வர்றதில் உங்கள் லைஃப் பார்ட்னர் தான் உங்கள் பிள்ளைகளை கொஞ்சம் கவனிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வேலையில் தான் ஒரு மும்முரமாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மாதிரி புதுசாக திருமணத்திற்கு முயற்சி செய்கிறோம், குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா களத்திரக்காரக கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த செவ்வாய் சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 8, 12ஆம் இடங்கள்ல இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த மாதத்தில் உங்களுக்கு திருமணத்திற்கோ இல்லை குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்புகள் அப்படின்றது கொஞ்சம் குறைவு தான். அது மட்டும் இல்லை, இந்த குரு பயிற்சி உங்கள் ராசிக்கு குரு பலன் இல்லை.
ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு திருமணம், குழந்தை பாக்கியத்திற்கான வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கலாமா அப்படின்னா நிச்சயமாக உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்த உங்கள் ராசி அதிபதியும் சரி, உங்கள் 4ஆம் இடத்த அதிபதியும் 10ஆம் இடத்துலேருந்து உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு செவ்வாய் 12ஆம் இடத்துல பயணிக்கிறாரு. ஸோ ஒரு வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்குவதற்கு ஒரு சுப விரயங்களுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கல்வி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாலும் உங்கள் 4க்கும் 7க்கும் அதிபதியான குரு 10ஆம் இடத்துல புதனோட சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய காரணத்தினால கல்வி அப்படின்றதும் இந்த ஓராண்டு காலம் நிச்சயமாக சிறப்பாக இருக்கும். ஏன்னா குரு உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்வை செய்கிறார் இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும். ஸோ அப்போ இந்த ஓராண்டு காலம் மாணவர்கள், இந்த கன்னியா ராசிக்காரர்கள் ஒரு கல்வியில் சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். அடுத்ததாக இந்த கன்னியா ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் உத்திரம் நட்சத்திரம் 2, 3, 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்க இருப்பீங்க. அதே மாதிரி ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இருப்பீங்க. அடுத்ததாக சித்திரை நட்சத்திரம் 1, 2ஆம் பாதத்தில் பிறந்தவங்க இந்த கன்னியா ராசிக்காரர்களாக இருப்பீங்க. இதில் உத்திரம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் ஒரு சுப விரயங்கள், சுபகாரியங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா தர்மகாரியங்கள் செய்வீங்க, கோவிலுக்கு அறப்பணிகள் செய்வீங்க அப்படின்னு சொல்லலாம் உத்திரம் நட்சத்திரக்காரர்கள். அடுத்ததாக அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தொட்டது துலங்கும். ஸோ எந்த ஒரு விஷயத்தில் ஈடுபட்டாலும் நிச்சயம் லாபம் இல்லாமல் வெளியே வரமாட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு விரயம் அப்படின்றது இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ வீடு, வண்டி, வாகனங்கள் வாங்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இருக்கிறவங்க இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்கள் நிச்சயமாக இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நம்ம சேனலில் ஒவ்வொரு மாத பலன்கள் பதிவின் போதும் சில குறிப்பிட்ட தேதிகளை தேர்வு செஞ்சு சொல்லிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். ஸோ அதன் அடிப்படையில் இந்த மாதத்தில் ஜனவரி மாதம் 11, 12ஆம் தேதி, மார்ச் மாதம் 11, 12ஆம் தேதி, மே மாதம் 11, 12ஆம் தேதி, ஜூலை மாதம் 13, 14ஆம் தேதி, செப்டம்பர் மாதம் 14, 15ஆம் தேதி, நவம்பர் மாதம் 13, 14ஆம் தேதி. ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவங்களாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக ஏதாச்சும் ஒரு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த தேதிகளில் பிறந்தவர்களாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் இந்த மாதத்தில் நீங்கள் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணினீங்களா இல்லையா, இல்லை ஒரு ஏதோ ஒரு பிரச்சனைகளாக இருக்கீங்களா இல்லையா அப்படின்றத, சங்கடங்களில் தவிக்கிறீங்களா இல்லையா அப்படின்றத நம்ம சேனலில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. ஸோ இந்த தேதிகள் அப்படின்றது உங்களை பயமுறுத்தணும் அப்படின்றதுக்காக நான் சொல்லலை. என்னுடைய ஜோதிட தனிப்பட்ட ஆராய்ச்சியின் பேரில் இந்த தேதிகளை தேர்வு செஞ்சு சொல்லிட்டு வந்துட்டுருக்கேன். ஸோ நன்றி நண்பர்களே. இது வரைக்கும் கன்னியா ராசிக்காரர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் ராஜேஷ் தியாகராஜன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.